ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எனக்காய் ஜீவன் விட்டவரே, என்னோடிருக்க எழுந்தவரே, என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே. இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. பிசாசின் சோதனை பெருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன் செல்லவே. பிசாசின் சோதனை பெருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன் செல்லவே. உலகமும் மாமிசமும் மயக்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறவே. உலகமும் மாமிசமும் மயக்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறவே. இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே இயேசு போதுமே. amen. Praise God. நடக்க முடியாத ஒருவன் ஆலயத்தின் வாசல் பக்கத்தில் உட்கார்ந்து தினமும் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தான். ஒரு நாள் மத்தியானம் பேதுருவும் யோவானும் ஆலயத்துக்குள் போவதை பார்த்தான். தயவு செய்து ஏதாவது கொடுங்கள் என்று அவர்களிடம் கேட்டான். அப்போது பேதுரு, பணத்தை விட மதிப்புள்ள ஒன்றை உனக்கு தருகிறேன், இயேசுவின் பெயரில் சொல்கிறேன், எழுந்து நட என்றார். பிறகு அவனுடைய கையை பிடித்து தூக்கினார். உடனே அவன் நடக்க ஆரம்பித்தான். அதை பார்த்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டார்கள். இன்னும் நிறைய பேர் இயேசுவின் சீஷர்களாக ஆனார்கள். உஷ்ண காலத்திலே உறைந்த பனியும் அறுப்பு காலத்திலே மழையும் தகாதது போல மூடனுக்கு மகிமை தகாது. அடைக்கலான் குருவி அலைந்து போவது போலும் தகைவிலான் குருவி பறந்து போவது போலும் காரணமில்லாமல் இட்ட சாபம் தங்காது. குதிரைக்கு சவுக்கும் கழுதைக்கு கடிவாளமும் மூடனுடைய முதுகுக்கு பிரம்பும் ஏற்றது. நீங்களும் இப்போது துக்கம் அடைந்திருக்கிறீர்கள். நான் மறுபடியும் உங்களை காண்பேன். அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். உங்கள் சந்தோஷத்தை ஒருவனாலும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான். யோவான் 16:22. இப்படி இருக்க தன்னை நிற்கிறேன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க கடவன். 1 கொரிந்தியர் 10:12. விழுந்து போன இந்த உலகில் சோதனைகளை தவிர்க்கவே முடியாது. ஆனால் கர்த்தர் நம்மை தீமையினால் சோதிக்கிறவர் அல்ல.
நாமே தான் சுய இச்சையினால் இழுவுண்டு சோதிக்கப்படுகிறோம் என்கிறார் யாக்கோபு. யாக்கோபு 1:12, 13, 14, 15. நாம் இச்சைக்கு இடம் அளிக்கும் போது சத்துரு அந்த இடத்தில் நம்மை வீழ்த்தி போட விரைந்து வருவான். சோதனையை சகிக்காத ஒரு மனிதனும் இல்லை. இயேசுவும் கூட மாம்சத்தில் மனிதனாக உலகில் வந்து வாழ்ந்த போது சாத்தானால் நேரடியாகவே சோதிக்கப்பட்டார். சோதனை வருவது பாவமில்லை. சோதனையை குறித்து ஒருவர், சோதனை நமது தலைகளுக்கு மேலாக பறக்கும் பறவைகளை போன்றது. பறவைகள் நமது தலைக்கு மேலாக பறப்பதை நம்மால் தடை செய்ய முடியாது. ஆனால் அது வந்து நம்முடைய தலையில் கூடு கட்டாமல் தடுக்க நம்மால் முடியும் என்று விளக்கம் அளித்தார். ஆம், சோதனையை தடுக்க முடியாது. ஆனால் அது நம்மை ஆட்கொண்டு பாவமாக மாறிவிடாதபடி தடுக்க நம்மால் முடியும். இதைத்தான் ஆண்டவரும் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். நாம் விழாதபடிக்கு எச்சரிக்கையாயிருக்க வேண்டும். சோதனைகள் நம்முடைய திராணிக்கு மேலாக வருவதில்லை. ஆனால் தேவன் சோதனையை தாங்கத்தக்கதாகவும் சோதனையோடு கூட அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்கி தருகிறார். அந்த வழியினூடாக நாம் தப்பித்து விட வேண்டும். இல்லாமல் நம்முடைய இச்சைகளினால் இழுப்புண்டு தேவனுடைய வழிகளை விட்டுவிட்டு என்னால் முடியும் என்று ஜெயிப்பேன் என்று பெருமை பேசுவோமானால் நாம் விழுந்துவிட அதிக வாய்ப்புண்டு. ஆகவே நம்மை நிற்கிறவர்களாக பெருமை பேசாமல் தேவனை சார்ந்து நிற்பதே ஞானமான செயல். தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க கடவன் என்கிறார் பவுல். உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா 15:20. நம்மை சுற்றி தேவன் தமது தூதர்களை வைத்து நம்மை பாதுகாக்கிறார். அதுபோல சத்துருவும் நமக்கு விரோதமாக தனது தூதரோடு நம்மை எப்பொழுது வீழ்த்தலாம், எப்பொழுது நம்மை மேற்கொள்ளலாம் என்று சுற்றி சுற்றி வருகிறான் என்பது நாம் அறிந்த ஒன்று. அதை அவன் எப்படி செய்கிறான்? கருப்பு உருவமாக இரண்டு கொம்புகளுடன் நீண்ட பற்களுடன் வந்து நம்மை மேற்கொள்ளுவான் என்று எண்ணி விடாதீர்கள். சாதாரணமான ஒரு மனிதனாக மனுஷனியாக வந்து நம்மை மேற்கொள்ள வழி தேடுகிறான். ஆனாலும் நம்மை காக்கும் தேவனானவர் நமக்காக எப்போதும் விழித்திருக்கிறார். ஆனபடியால் அவனால் முடியவில்லை. ஒரு முறை ஒரு சகோதரனுக்கு விரோதமாக அவருடன் பணிபுரிபவர்கள் பல அவதூறுகளை செய்தார்கள். காரணம், அவர் லஞ்சம் வாங்க மாட்டார், மற்றவர்கள் வாங்குவதையும் அவர் தடுப்பார். எனவே அவர்கள் மத்தியில் தொடர்ந்து வேலை செய்ய முடியாது என்று எண்ணி விசுவாச வீட்டுக்கு வந்து அவர் போதகரிடம், பாஸ்டர் எனக்காக ஜெபியுங்கள் என்று அடிக்கடி வந்து போவாராம். ஜெபம் கேட்கப்பட்டதாக தெரியவில்லை. மன சோர்வு அவரை ஆட்கொள்ள ஆரம்பித்தது. ஞாயிறு ஆராதனைக்கு வந்தவர் ஆராதனை முடிந்தவுடன் பாஸ்டரிடம் ஜெபம் செய்து கொண்டு வீட்டுக்கு போனவர் திங்கட்கிழமை வேலைக்கு போனார். அவர் எதிர்பாராத அதிர்ச்சியூட்டும் செய்தி அவரை வந்தடைந்தது. அதாவது அவர் வேலை நீக்கம் செய்யப்பட்டு விட்டார் என்பதுதான் அந்த செய்தி. மேலதிகாரி அவரை பார்த்து, அது மேலிடத்திலிருந்து வந்த ஆணை, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, உங்களுக்கு விரோதமாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது, நீதி வெல்லும், கவலைப்படாதீங்கள் என்று அவரை தேற்றினார். அவர் வீடு வந்தார். தேவனுக்கு நன்றி செலுத்தினார். குறித்த நாளில் வழக்கு விசாரிக்கப்படும் என்று நீதிமன்ற ஆணை வரும் வரையில் காத்திருந்தார். அந்த குறிப்பிட்ட நாளில் நீதிமன்றத்துக்கு சென்றார். அவருக்கு விரோதமாக பொய்யான தகவல்களை கொடுத்த மூவரும் காரில் நீதிமன்றம் நோக்கி பயணமானார்கள்.
நீதி விசாரிக்க நீதி அரசர் வந்து அமர்ந்தார். அந்த சகோதரன் சாட்சி கூண்டில் ஏறி நின்றார். விசாரணை ஆரம்பமானது. நீதி அரசர் எதிர்த்தரப்பு வக்கீலை பார்த்து, இவர் மீது குற்றம் சாட்டியவர்கள் எங்கே என்று விசாரித்த போது அவர்கள் வரும் வழியில் அவர்களுடைய வாகனம் விபத்துக்குள்ளாகி மூவரும் அதே இடத்தில் மரித்து போனார்கள் என்ற போது நீதி அரசர் சொன்னாராம், ஆண்டவன் தீர்ப்பு கொடுத்த பிறகு நான் என்ன தீர்ப்பு சொல்ல என்று எழுந்தாராம். இதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று பகிர்ந்து கொள்ளவில்லை. மாறாக நீங்கள் உங்கள் வாழ்விலும் வேலை செய்யும் இடங்களிலும் பொது இடங்களிலும் உண்மையும் நேர்மையும் உள்ளவர்களாக இருப்பீர்களானால் நிச்சயம் உங்களை யாரும் மேற்கொள்ள முடியாது. கர்த்தருக்காக வாழ நாம் முயற்சி எடுக்கும் பொழுது எந்த விதமான கஷ்டங்களை சந்தித்தாலும் கர்த்தருடைய பிரசன்னம் எப்பொழுதும் நம்முடன் கூட இருக்கிறது என்பதை நாம் நம்பலாம். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. யோபு 23:14. யோபு பாடுகளின் பாதையில் கடந்து சென்ற வேளையிலும் கூட கர்த்தர் அவனுக்காக எதை முன்குறித்து வைத்திருக்கிறாரோ அதை அவர் நிறைவேற்றுவார் என்றார். அநேக வார்த்தைகளினால் தன் நண்பர்களுக்கு தன்னுடைய நீதியை வெளிப்படுத்த முயற்சி செய்து தோற்று போன வேளையில் கர்த்தர் அவருடைய சித்தத்தின்படி மாத்திரம் செய்வார் என்பதை புரிந்து கொண்டான். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு எதை குறித்திருக்கிறாரோ அதை அவர் நிறைவேற்றுவார். அவருடைய வேளை வரும்போது அவர் எல்லாவற்றையும் உங்களுக்காக செய்து முடிப்பார். இதை புரிந்து கொள்ள முடியாததினால் அநேக வேளைகளில் முறுமுறுக்கிறோம், சோர்வுற்று போகிறோம். கர்த்தர் அதினதின் காரியங்களை அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறவர். உங்கள் காரியங்களையும் அதற்கு என்று குறித்த வேளையில் நேர்த்தியாய் செய்து முடிப்பார். யோபு வியாதிப்பட்டு கஷ்டப்பட்ட வேளையில் தன் உபத்திரவங்களை கர்த்தரிடம் சொல்ல அவரை தேடினான். நான் அவரை எங்கே கண்டு சந்திக்கலாம் என்பதை அறிந்தால் நலமாயிருக்கும். அப்பொழுது நான் அவர் ஆசனத்துக்கு முன்பாக வந்து சேர்ந்து என் நியாயத்தை அவருக்கு முன்பாக வரிசையாய் வைத்து காரியத்தை ரூபிக்கும் வார்த்தைகளால் என் வாயை நிரப்புவேன் என்றார். ஆனாலும் நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, பின்னாக போனாலும் அவரை காணேன். இடதுபுறம் வலதுபுறத்திலும் நான் அவரை காணாதபடிக்கு ஒளித்திருக்கிறார். யோபு 23:4, 8, 9 என்று வேதனையோடு கூறினான். அவனுடைய உபத்திரவத்தின் நாட்களில் நான்கு திசைகளிலும் கர்த்தரை தேடினான். ஆனால் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. சில வேளைகளில் நாமும் பாடுகளின் பாதையில் கடந்து செல்லும் போது ஆண்டவர் என்னை மறந்து விட்டாரோ, எனக்கு உதவி செய்யவில்லையா என்று நாம் நினைப்பது உண்டு. ஆனால் நம்முடைய தேவன் உலகத்தின் முடிவு பரியந்தம் நம்மோடு இருப்பேன் என்று வாக்களித்திருக்கிறார். அவருடைய நாமம் இம்மானுவேல் என்றும் நம்மோடு இருக்கிறவர். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்பது அவருடைய வாக்குத்தத்தம். யோபு ஆண்டவரை தேடி கண்டுபிடிக்க முடியவில்லை என்றாலும் அவனுக்குள் அசைக்க முடியாத விசுவாசம் காணப்பட்டது. நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று விசுவாசத்தோடு கூறினான். யோபு 23:10. ஆண்டவருடைய பிள்ளைகளே, சோதனை வேளைகளில் உங்கள் விசுவாசத்தை இழந்து போய் விடாதிருங்கள், பின்வாங்கி போய்விடாதிருங்கள். நீங்கள் போகிற பாடுகளின் வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்ற நம்பிக்கை உங்களுக்குள்ளாக காணப்படும். ஒவ்வொரு பாடுகளும் உங்கள் விசுவாச ஜீவியத்தை பொன்னாக மாற்றுகிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.
யோபு தன் வேதனையின் வேளையில் கூட என் கால்கள் அவர் அடிகளை பற்றி பிடித்து அவருடைய நெற்றியை விட்டு நான் சாயாமல் அதை கை கொண்டேன். அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்குவதில்லை. அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்துக்கொண்டேன். யோபு 23:13, 12 என்றான். பொதுவாக கடினமான சூழ்நிலைகளில் கர்த்தருடைய கால்களின் அடிச்சுவடுகளை பற்றி பிடித்து நடப்பதும், அவருடைய நீதி நெறியை விட்டு விலகாது இருப்பதும், அவருடைய கற்பனைகளை விட்டு பின்வாங்காமல் அதை ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்துக்கொள்வதும் கடினமான காரியம். உபத்திரவங்களின் நாட்களில் சாட்சியை காத்துக்கொள்வதும் மிகவும் கடினம் என்றாலும், நீங்கள் யோபுவை போல ஜீவிக்கும் போது அவனுக்கு கர்த்தர் முன் குறித்ததை நிறைவேற்றி இரட்டிப்பாய் அவனை ஆசீர்வதித்தது போல உங்களுக்கு குறித்ததை நிறைவேற்றி இரட்டிப்பாய் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். நீங்கள் அளிக்கும் தீர்ப்பையே நீங்களும் பெறுவீர்கள். நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையாலே உங்களுக்கும் அளக்கப்படும். மத்தேயு 7:2. தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. amen. அல்லேலூயா. Praise God. ஹல்லேலூயா.